ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்க, தென்னை மரத்துலேருந்து தேங்காய் பொறிக்க போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு நாலு காய் பொறுக்கி போட்டிருக்கிறேன். தேங்காய் பொறிக்கிறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு சரி நம்மளாம் அந்த ஜல்லையெல்லாம் பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு சல்லை ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு காய் எடுத்து பார்த்துட்டு பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாலஞ்சு ஆறு காயாட்ட பிடுங்கிட்டேன். ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே பிடுங்கி பார்ப்போம் கொக்கி எடுத்து பாருங்கள். இந்த இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, இதில் தான் பிடுங்கினேன். பாருங்கள், ஒரு நாலஞ்சு காய் பிடுங்கியிருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அதை சல்லையை கொடுத்து இன்னும் ரெண்டு காய் பிடுங்க பார்க்கலாமான்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வெயிட்டாக இருக்குது நல்லா வெயிட்டு. அதை தூக்கிறதா எங்கள் செல்லை வேறு ஒரு கையில் பிடிச்சிருக்கிறதா இருக்குது. புரிஞ்சிடுச்சு, வந்துடுச்சு. இங்கே பாருங்க, கால் கடிக்கலே வந்து விழுகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வேட்டை. அதனால் தேங்காயெல்லாம் புத்தி போச்சு, இன்னும் ஆள் இல்லை தேங்காய் பிடுங்கிறதுக்கு. அதனால் நம்மளே கொஞ்சம் கொக்கி எட்டுற மாதிரி இருக்கிறதுனால, கூழையாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாம் பொறிச்சிட்டேன். ஒரு 10-15 காயாட்டம் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே பொறிச்சிட வேண்டியது. பாருங்க, இந்த கொக்கி வச்சு தான் பொறிச்சிட்ருக்குறேன். பாருங்கள், இன்னும் அடுத்த காயை பொறிக்கலாம். காய் ரொம்ப ஹைட்டாக இருக்குது, அதனால் ஒரு கையில் பிடிச்சிட்டு பிடுங்கிறதா சிரமமாக இருக்குது. ஒரு கையில் செல்லை பிடிச்சிருக்கிறேன். பார்க்கலாம் வருதான்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். என்னதான் நடந்துகிட்ருக்குது.